திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நடத்த சிறந்த இடம் புத்தம் புதிய J P M Mahal A C, new bypass சாலை, சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில், தென்றல் நகர், சத்துவாச்சாரி, வேலூர்.
தமிழக அரசு மிக உயரிய விருதான திருவள்ளுவர் விருதினை வழங்கி சிறப்பித்து நமக்கும் தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கும் மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறது. அந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. நம்முடைய விஐடி பல்கலைக்கழக வேந்தர் பெருமதிப்புக்குரிய ஐயா அவர்கள் வருகிறார்கள். ஐயா ஐயா உட்காருங்க. மிக்க மகிழ்ச்சி. தமிழக அரசின் மிகச்சிறந்த உயரிய விருதான திருவள்ளுவர் விருதினை பெற்றிருக்கும் ரத்தனகிரி தவத்திரு பாலமுருகன் அடிமை சாமிகள் அவர்களை, அவர்களுக்கு நடக்கக்கூடிய விழா இது. வழக்கமாக விழா எடுக்கக்கூடிய விழா நாயகர் என்று சொல்லுவோம். ஆனால் நாங்கள் சாமிகள் என்றே சொல்லி அவரை மேடைக்கு அன்பு பாராட்டி அழைக்கிறோம். அவர்களை அழைத்து வருமாறு கலைமகள் இளங்கோ அண்ணன் போய் அடிச்சிட்டு வாங்க, மே மேலே அடிச்சிட்டு வாங்க. பலத்த கரவொலியோடு சாமிகள் அவர்களை அவர்களுடைய திருவடிகளை வணங்கி மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு தலைமை பொறுப்பினை ஏற்று மிக சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் வனப்போடும் மகிழ்வோடும் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி தர இருக்கக்கூடிய எங்கள் விஐடி பல்கலைக்கழக வேந்தரும் உலக தமிழ் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவருமான கல்விக்கோ வேந்தர் ஐயா அவர்களை பலத்த கரவொலியோடு அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மிக்க மகிழ்ச்சியோடு வருகை தந்து உலக திருக்குறள் பேரவையினுடைய தலைவராக இருந்து தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு ஆன்மீகத்தையும் அன்னை தமிழையும் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய தவ திரு குன்றக்குடி பொன்னம்பலம் அடிகளார் அவர்களை அன்போடு பலத்த கரவொலியோடு மேடைக்கு அழைக்கிறோம்.
முன்னிலை பொறுப்பை ஏற்று நம்முடைய பகுதியில் கலவையில் ஒரு சக்தி உபாசகராக இருந்து தமிழையும் ஆன்மீகத்தையும் அள்ளி வழங்கி கொண்டிருக்கிற தவ திரு சச்சிதானந்த சுவாமிகள் அவர்களை அன்பு பாராட்டி மேடைக்கு அழைக்கிறோம். இவ்விழாவில் மிக்க மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டு ஆன்மீக பணியும் கல்வி பணியும் மருத்துவ பணியும் இந்த மண்ணிலே ஆற்றி ஸ்ரீபுரத்தை நிறுவி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற அம்மாவினுடைய சகோதரர் நாராயணி மருத்துவமனையினுடைய இயக்குனர் திருமிகு டாக்டர் என் பாலாஜி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வந்து வேலூர் மாவட்ட திருக்குறள் பேரவையினுடைய செயலாளராக இருந்து தமிழக அரசின் தமிழ்ச்செம்மல் விருது பெற்றிருக்கிற எங்கள் கவிஞர் திரு மா ஜோதி அவர்களை அன்பு பாராட்டி மேடைக்கு அழைக்கிறோம். விழாவிற்கு வரவேற்புரை நிகழ்த்திருக்கிற உலக தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினுடைய தலைவர், செம்மொழி தமிழ் சங்கத்தினுடைய தலைவர் பொறியாளர் கு வெங்கடேசன் அவர்களை அன்பு பாராட்டி மேடைக்கு அழைக்கிறோம். ம் சொல்லிட்டேன். அகர முதல இலக்கிய மன்றத்தினுடைய தலைவர், தமிழ் சோலைகளின் வேடந்தாங்கலாக விளங்கி கொண்டிருக்கிற எங்கள் சோலை ஐயா சோலைநாதன் அவர்களை அன்பு பாராட்டி மேடைக்கு அழைக்கிறோம். பாராட்டுரை வழங்க இருக்கிற செம்மொழி தமிழ் சங்கத்தினுடைய சிறப்புமிக்க தலைவர் கலைமகள் அண்ணன் சு இளங்கோ அவர்களை அன்பு பாராட்டி மேடைக்கு அழைக்கிறோம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து குரல் முரசு கவிஞர் மாதிசி குப்பன்.
நீராரும் கடலுடுத்த நிலமெடந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
விழாவின் மங்கள தொடக்கமாக சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றுதல்.
அடுத்தது சொல்லிடுறேன், வரவேற்புரை சொல்லிடுறேன். துவக்க உரையாற்ற மாஜோதி அவர்களை அழைக்கிறேன்.
அதுக்கப்புறம் இது அப்படியே தான் விஐடி வேந்தர் தானே அடுத்தது.
இல்லை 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 வரவேற்புரையெல்லாம் முடிச்சுட்டு இதெல்லாம் இவங்கெல்லாம் பேசிட்டு அப்புறமா தான் தொடங்கி கிளம்புறேன். அப்புறம்
சரி, இது அடுத்து வரவேற்புரை, அதுக்கப்புறம் துவக்க உரை.
அடு அடுத்தது வரவேற்புரை, அடுத்து தொடக்க உரை. ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அடுத்தது இந்த இது பாலஞ்சலி சார் பேசின உடனே பேசின உடனே என்ன பண்ணுங்கன்னா, பதம்னாரு வரத்துக்குள்ளே டைம் இருந்துச்சுன்னா நான் ஒரு கவிதை படித்து இது கொடுத்தேன்.
ம் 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 நமக்கு ஒரு சேரை போட சொல்லுங்க இந்த பக்கம் உட்காரத்துக்கு. இந்த இது இந்த சேர் எடுத்துன்னு வந்துருங்க. இந்த சேர் எதுனா ஒன்று போட சொல்லுங்க. மனதுக்குள் இறங்கி வருகிற மல்லிகை சாரலாய், வேர்க்கம் நெஞ்சுக்கு விசிறி தென்றலாய், பரிமாற பரிமாற பாராட்ட பாராட்ட மகிழ்கூறும் நிகழ்வுகளாய் தொடங்க இருக்கிறது. இப்பொழுது நம்முடைய நீங்க தொடருங்க.
அனைவருக்கும் வணக்கம். வரவேற்புரை நல்க வருகிறார் நம் உலகத் தமிழ் எழுத்தாளர் சங்க தலைவர், பாடல் பாடும் ஆசிரியர், பொறியாளர் கு. வெங்கடேசன் அவர்கள்.
ரத்னகிரி தவ தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள் மருத்துவ பணி, ஆன்மீக பணி, கல்வி பணியோடு சமுதாய பணியை மிகவும் சீரோடு சிறப்பாக நடத்தி பணியாற்றி வருகின்றார்கள். உலக திருக்குறள் பேரவை மாவட்ட தலைவராக இருந்து திருக்குறள் தொண்டாற்றி வருகின்றார்கள். அவருடைய திருக்குறளை தொண்டை தொண்டை பாராட்டுகின்ற வகையிலே தமிழக அரசு அவர்களுக்கு திருக்குறள் விருதினை வழங்கி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வை இப்போது உங்களை அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய சுவாமிஜி அவர்கள் பற்றி ஒரு பாடலை பாடி வரவேற்க வரவேற்கின்றேன். உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா சாமி உன் பணி காண்கையிலே, உள்ளம் உருகுதையா சாமி உன் பணி காண்கையிலே, செந்தமிழ் வளர்த்திடவே, செந்தமிழ் வளர்த்திடவே, செந்தமிழ் வளர்த்திடவே எனக்குள் திருக்குறள் தெரியுதையா, முருகா உள்ளம் உருகுதையா.
பாடி பரவசமாய் உன்னையே போற்றிட தோணுதையா. பாடி பரவசமாய் உன்னையே போற்றிட தோணுதையா. ஆனந்த மலை ஏறி முருகா அருந்தமிழ் கேட்குதையா, உள்ளம் உருகுதையா சாமி உன் பணி காண்கையிலே. செந்தமிழ் வளர்த்திடவே எனக்குள் திருக்குறள் தெரியுதையா, முருகா உள்ளம் உருகுதையா. கண் கண்ட சான்றோரையா, கண் கண்ட சான்றோரையா, நீ இந்த கலியுக ஆன்றோரையா. கண் கண்ட சான்றோரையா, நீ இந்த கலியுக ஆன்றோரையா. பாட்டியற்றி பாடிடவே, பாட்டியற்றி பாடிடவே உம்மை வணங்கிட தோன்றுதையா, உள்ளம் உருகுதையா சாமி உன் பணி காண்கையிலே. செந்தமிழ் வளர்த்திடவே எனக்கு திருக்குறள் தெரியுதையா, முருகா உள்ளம் உருகுதையா. உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா. அவர்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று உங்கள் அனைவர் சார்பாக வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய விஐடியுடைய வேந்தர் அவர்கள், வேலூர் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் அவர்கள், உலக தமிழ் இயக்கத்தினுடைய இந்திய இந்திய உலக தமிழ் இயக்கத்தினுடைய தலைவர் அவர்கள், இந்திய பொருளாதார அமைப்பின் தலைவர் அவர்கள், தமிழ் மாநாட்டை ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு நடத்தி தமிழர்களுக்கு சிறப்பு சேர்த்தவர், அறிஞர் அண்ணாவால் பாராட்டப்பெற்றவர் ஐயா ஜிவி அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று உங்கள் சார்பாக வருக வரவேற்கின்றேன். அதே போன்று வந்து கொண்டிருக்கின்ற ஐயா அன்றும் இன்றும் என்றும் என் மக்கள் பணி புதிய நீதி கட்சி நிறுவனர் தலைவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் கல்வியியல் மற்றும் ஆராய்ச்சி ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை வேலூரில் முன்மாதிரி நகரமாக உயர்த்த, வேலூரை முன்மாதிரி நகரமாக உயர்த்த பாராளுமன்றத்தில் குரல் குரல் கொடுக்க நினைப்பவர், கல்வி பணி, மருத்துவ பணி, விளையாட்டு பணி, சமுதாய பணி மூலம் வேலூரின் தந்தையாக உயர்த்த நினைப்பவர் அத்தகைய ஐயா ஏசி சண்முகம் ஐயா அவர்களை வருக வருக என்று நான் இந்த நேரத்தில் வரு வரவேற்கின்றேன். உலக திருக்குறள் பேரவை மாவட்ட செயலாளர், தமிழ் பணியை பாராட்டி தமிழக அரசு தமிழ்ச்செம்மல் விருது பெற்றவர், கல்வி பணி, ஆன்மீக பணியில் ஈடுபாடு, வள்ளலார் போற்றி வாழ்பவர். இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்து கொண்டு சிறப்பான நிகழ்வாக மாற்றி த தந்தவர். ஏழை எளியவர்களுக்கெல்லாம் கண்ணொளி வழங்கி சிறப்பா சிறப்பான கண் சிகிச்சை முகாமும் மருத்துவ முகாமும் செய்து கொண்டிருப்பவர் அவர்தான் நம்முடைய கவிஞர் மா சோதி அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். உலக திருக்குறள் பேரவை மாநில தலைவர், சிறந்த பட்டிமன்ற நடுவர், கோவில்களில் திருப்பாவையும் திருவெண்பாவையும் ஒலிக்க செய்து தமிழை சிறப்படைய செய்தவர், மக்கள் பணியே மகேசன் பணியாக கொண்டு ஏழைகளுக்கு உதவி செய்து வருபவர், தமிழையும் குறளையும் தன் இரு கண்களாக எண்ணி சமுதாய பணி செய்து வருபவர் ஐயா குன்றக்குடி பொன்னம்பலார் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருகின்ற வருகை வரவேற்கின்றேன்.
இயக்குனர் ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை ஏழைகளுக்காக அரும்பணியை ஆற்றி கொண்டு வருகிறது. விஐடி பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பெற்றவர், சிறந்த மருத்துவமனைக்கான விருது பெற்றவர், மருத்துவ குழுக்களின் தலைவனாக இருந்து கொண்டிருப்பவர், சிறந்த நிர்வாகத்திற்கான விருது, சிறந்த சமுதாய பணிக்கான விருது, மருத்துவ சீகரம் விருது செம்மொழி தமிழ்ச் சங்கத்தால் கொடுத்து கௌரவிக்கப்பட்டவர், பொற்கோவிலை உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்களையும் உலக மக்களையும் திரும்பி பார்க்க வைத்தவர் அவர்தான் டாக்டர் என் பாலாஜி நந்தகோபால் அவர்களை உங்கள் சார்பாக உங்கள் கையொறியோடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். அவரை தொடர்ந்து தவத்திரு சச்சிதானந்த சுவாமிகள் அவருடைய ஆன்மீக பணி, கல்வி பணி சேர்த்து இன்றைக்கு சமுதாய பணியை சிறப்பாக ஆற்றி தமிழை வளர்த்து கொண்டிருக்கிறார். ஐயா சச்சிதானந்தம் சுவாமி அவர்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். சமீர்ச்செம்மல் புலவர் நிறுவனர் முத்தமிழ் சுவை சுற்றம் குடியாத்தம், கரும்பலகையிலே வெள்ளை சாக்பீஸை கொண்டு மாணவ சமுதாயத்தை பயனடைய செய்தவர். ஓய்வு பெற்ற பிறகு இப்பொழுது வெள்ளைத்தாளில் கருப்பு மையை ஐயா எஸ் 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 ஐயா அவர்கள் வருகிறார்கள். அவர்களை வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். இன்றும் என்றும் என் மக்கள் பணி புதிய கட்சி நிறுவன தலைவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், தலைவர், வேந்தர் டாக்டர் எம்ஜிஆர் கல்வியியல் மற்றும் ஆராய்ச்சி, ஏசிஎஸ் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி வேலூர் வேலூரை முன்மாதிரி மாவட்டமாக உயர்த்த பாராளுமன்றத்தில் குரல் குரல் கொடுக்க நினைப்பவர். கல்வி பணி, மருத்துவ பணி, விளையாட்டு பணி, சமுதாய பணி மூலம் வேலூரை தரம் உயர்த்த நினைப்பவர் ஐயா ஏசி சண்முக ஐயா அவர்களை உங்கள் சார்பாக உங்கள் கையுறையோடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். நிறு நிறுவனர் முத்தமிழ் சுவர் சுற்றம் குடியாத்தம், கரும்பலகையில் வெள்ளை சாக்பீஸை கொண்டு மாணவ சமுதாயத்தை பயனடைய செய்தவர். இப்பொழுது அவர் ஓய்வு பெற்ற நிலையிலும் கூட வெள்ளைத்தாளில் கருப்பு மையை கொண்டு புத்தகங்கள் எழுதி இச்சமுதாயத்தை பயன்பட செய்தவர். எங்கள் உலக தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் நெறியாளர், தமிழ்ச்செம்மல் விருது பெற்றவர் ஐயா புலவர் பதுமநாத ஐயா அவர்களை வருக வருக என்று உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அகரம் முதல இலக்கிய மன்ற தலைவர், செம்மொழி சங்கத்தினுடைய சிறப்பு தலைவர், கவிஞர்களின் வேடந்தாங்கல், இலக்கிய விழாவிற்கு ஒரு சோலை அரங்கம் ஐயா திருமிகு வே சோலைநாதன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
ஆற்காடு வட்டார தமிழ்ச்சங்க பேரவை செயலாளர் ஹாஜி எம் சௌகத் அலி சௌகத் அலி அவர்களை வரவேற்கின்றோம். எங்களுடைய செம்மொழி சிறப்பு த செம்மொழி தமிழ்ச்சங்கத்துடைய சிறப்பு தலைவர், நட்புக்கு இலக்கணமானவர், உறவி உதவி செய்வதில் கர்ணன், அத்தகைய சிறப்புமிக்க கலைமகள் சு இளங்கோ அவர்களை உங்கள் பலத்த கையொலியோடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். இங்கே ஜேபிஎஸ் திருமண மன்றத்தை எங்களுக்கு இந்த அவருடைய இந்த மண்டபத்தை எங்களுக்கு கொடுத்து இந்த நிகழ்ச்சியை ஐயா அவர்களுக்கு நாம் பாராட்டு விழா தெரிவிக்க வேண்டும் என்கின்ற சொன்ன உடனே நான் கொடுக்கின்றேன் என்கின்ற அந்த ஒரு மனித நேயத்தை நான் இங்கே பாராட்டி ஆன்மீக பணியையும் அவருடைய அந்த கொடைத்திறமையும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற அந்த அந்த பாங்கும் கொண்ட நம்முடைய திருமிகு ஜே முருகன் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். இதனை அடுத்து நம்முடைய திருக்குறள் பேரவை பொருளாளர் திருமிகு சிவனார் அமுத் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். நன்றி உரையாற்ற இங்கே எதிரில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய உலக தமிழ் இயக்கத்தினுடைய செயலாளர் திருமிகு சு சுகுமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். நிகழ்ச்சி நெறியாளர்கள் பேராசிரியர் தா அன்பு குமரன் சீனிவாசன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே தமிழ்தாய் வாழ்த்து பாடி நம்முடைய மாதிசி குப்பன் அவர்களை வருக வருக என்று வரவேற்று அனைத்து சம் தமிழ்ச்சங்க சான்றோர்கள், வேலூர் கட்டட சங்க பொறியாளர்கள், முருக பக்தர்கள், ஒளி ஒளி அமைப்பு, போட்டோ வீடியோ அசோகன் மற்றும் பாபு சான்றோர்கள், பத்திரிகை சுண்டு சார்ந்த அனைவரையும் வருக வருக என்று இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நடத்த சிறந்த இடம் புத்தம் புதிய J P M hall A C, new bypass சாலை, சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில், தென்றல் நகர், சத்துவாச்சாரி, வேலூர்.